தமிழகத்தில் S I R எனும் சிறப்பு தீவிர வாக்காளர் திருத்த பணிகள் தொடங்கிய ஒரு வாரத்தில் எழுபத்தெட்டு சதவீத திருத்த படிவங்கள் வாக்காளர்களுக்கு விநியோகிக்கப்பட்டிருப்பதாக தேர்தல் ஆணையம் தெரிவித்திருக்கிறது. தமிழ்நாட்டில் இரண்டாயிரத்தி இருபத்தைந்து அக்டோபர் இருபத்தி ஏழாம் தேதி நிலவரப்படி ஆறு கோடியே நாற்பத்தோரு லட்சத்து பதினான்காயிரம் வாக்காளர்கள் இருக்கின்றனர். இதனிடையே S I R எனும் சிறப்பு தீவிர வாக்காளர் திருத்த பணிகள் நவம்பர் நான்காம் தேதி தொடங்கி ஒரு மாதம், அதாவது டிசம்பர் நான்காம் தேதி வரை நடத்தப்படும் என்று தேர்தல் ஆணையம் அறிவித்தது. அதன்படி தமிழகம் முழுவதும் பிஎல்ஓக்கள் எனும் வாக்குச்சாவடி நிலை அலுவலர்கள் வீடு தேடி சென்று திருத்த படிவங்களை வாக்காளர்களுக்கு விநியோகித்து வருகின்றனர். கடந்த நான்காம் தேதி தொடங்கி இன்று வரை மொத்த வாக்காளர்களில் எழுபத்தி எட்டு புள்ளி பூஜ்ஜியம் ஒன்பது விழுக்காடு, அதாவது ஐந்து கோடியே அறுபத்தி ஏழாயிரத்து நாற்பத்தைந்து படிவங்கள் வாக்காளர்களுக்கு விநியோகிக்கப்பட்டிருப்பதாக தேர்தல் ஆணையம் தெரிவித்திருக்கிறது.